Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC new syllabus base பண்ணி நம்ம 50 கொஷின் பேப்பர் வந்து ரெஃபர் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி வந்து 13 கொஷின் பேப்பர் ரெஃபர் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து 14வது கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். நடுவில் ஒரு 1 வீக்காக என்னால் வந்து வீடியோஸ் போட முடியல, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்ததுனால நான் அப்டேட் பண்ணல. இனிமேல் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோஸ் வரும். தென் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸும் உங்களுக்கு வரும். கொஷின் பேப்பர் நம்ம பார்த்துட்ருக்கோம், டெஸ்ட்டு, தென் வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸும் கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இன்றைக்கி 14வது கொஷின் பேப்பர் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து TELEGRAM சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் காமெண்ட்லேயும் இருக்கும். அதில் வந்து TNPSC group 2, group DA, group 4க்கு தேவையான ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். முதல் வினா பார்க்கலாம். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. உயிருள்ள உடல். இங்கே வந்து நமக்கு வினா சொல் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. வினாச்சொல் நமக்கு செலெக்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. உயிருள்ள உடல், இது உங்களுக்கு தெரியலனா கொடுத்துருக்கிற 4 ஆப்ஷனுமே வந்து கொஷினில் சேர்த்து படித்து பாருங்கள். உயிருள்ள உடல் எவை, உயிருள்ள உடல் யாவை, உயிருள்ள உடல் எது, உயிருள்ள உடல் யாது. இது மூணுத்தையும் படிக்கும்போது நீங்களே உங்களுக்கு கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உயிருள்ள உடல் எது, இதுதான் வந்து கரெக்டான வினாச்சொல்ல அமையும். அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. தமிழ் மொழி மரபு பாடலின் ஆசிரியர் யார்? தமிழ் மொழி மரபு பாடலின் ஆசிரியர் யார்? இதுதான் வந்து கரெக்டான வினாச்சொல். அடுத்து பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. மாடு புல் மேய்ந்தது, இது வந்து இறந்த காலம். மாடு புல் மேய்ந்தது, இது இறந்த காலம். மாடு புல் மேய்கிறது, இது வந்து நிகழ்காலம். மாடு புல் மேயும், இது வந்து எதிர்காலத்தில் அமையும். இதை முக்காலமே நீங்கள் தெரிஞ்சாதான் இதற்கான கரெக்டான ஆன்சர் உங்களால் சூஸ் பண்ண முடியும். அடுத்து நான்காவது வினா. ஆசிரியர் நாளை சிறு தேர்வு டேஸ் பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். இங்கே கொஷின் வந்து பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் வர மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நடத்துவார்னு நாம் எதிர்காலத்தை குறிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், சூஸ் பண்ணணும் வேர்டிங்க. அடுத்து ஐந்தாவது வினா. பொருத்தமான காலம் கண்டறிக. அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான், இது வந்து இறந்த காலம். அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான், இது வந்து இறந்த காலம். கண்மணி நாளை பாடம் படிப்பாள், இது வந்து இறந்த காலம் கொடுத்துருக்காங்க, இது எதிர்காலம். மாடுகள் புல் மேய்கின்றன, இது வந்து மாடுகள் புல் மேய்கின்றன, இது வந்து நிகழ்காலம்னு கொடுத்துருக்காங்க. மேய்கின்றன, இது கொஞ்சம் டவுட். ஓகேங்களா. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம், இது வந்து எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, இது இறந்த காலம். ஓகேங்களா. இது மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. ஓகேங்களா. ஆனால் இது வந்து தவறானது. ஓகேங்களா. மாடுகள் புல் மேய்கின்றன என்பது வந்து நிகழ்காலம் தான். ஆனால் ஆன்சர் வந்து நமக்கு அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான், இதுதான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஏவும் சியும் வந்து ஆன்சராக வரலாம். சப்போஸ் அவங்க ஒரு கொஷினில் 2 ஆன்சர் வந்து வர மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு மார்க் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கொஷின் வந்து நம்ம சூஸ் பண்ணி நம்ம அவங்களுக்கு சென்ட் பண்ணோம்னா TNPSCக்கு அவங்க நம்ம ஆன்சர் கீ சேலஞ்ச் பண்ணும்போது நமக்கு மார்க் சென்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது ரெண்டுமே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. மாடுகள் புல் மேய்கின்றன, இது நிகழ்காலத்தில் நடந்துட்டுருக்கு. அப்போது ஆனால் கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆன்சர் வந்து இது வந்து TNPSCயில் கொடுக்கல, ஏ தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. கீரி பிள்ளை, கீரி பிள்ளை, இதெல்லாம் வந்து மரபு சொற்களில் வரும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். சாவி கொத்து, சாவி கொத்து. அடுத்து எட்டாவது வினா, பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக. நாட்கள், இது நாள்கள், நாட்கள் நாள்கள். அடுத்து பேச்சு வழக்கு சொல்ல நம்ம எழுத்து வழக்கு சொல்லலாம் மாற்றணும். காக்கா என்பது பேச்சு வழக்கு, காக்கை என்பது எழுத்து வழக்கு. காக்கா என்பது பேச்சு வழக்கு, காக்கை என்பது எழுத்து வழக்கு. நிறுத்தற்குறி அறிக. எது சரியானது? நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான். இங்கே நல்லவன் வாழ்வான் பக்கத்தில் அரைக்கோலன் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணுங்க. தீயவன் தாழ்வான்ற இடத்துல புல் ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நிறுத்தற்குறிக்கு நான் தனியாக உங்களுக்கு டாபிக் எடுக்கிறேன், எடுத்தால் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். நிறுத்தற்குறிகளை அறிதல். பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். பூக்கள் கமா வச்சுருக்காங்க, நிறைந்த இடம் கமா வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் சோலையாகும். இதுதான் வந்து கரெக்டான விடை. பொருத்தமான நிறுத்தற்குறி அமைந்த தொடர். கூட்டத்தின் தலைவர், இங்கே பாருங்க, கூட்டத்தின் தலைவர், அதுக்கப்புறம் மேற்கோளன் கொடுத்துருக்காங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் இப்போது தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார், தலைப்பில்லை என்னும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார். இங்கே புல் ஸ்டாப் வச்சுருக்கணும். ஆனால் எதுலேயுமே அவங்க புல் ஸ்டாப் இல்லாததுனால ஓகே, ஏ ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. ஊர் பெயரின் மருவை எழுதுக. சைதாப்பேட்டை சைதை, சைதாப்பேட்டை சைதை. இதற்கான சிலபஸ் வைஸ் டாபிக் வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன், செக் பண்ணி பாருங்கள் பிளேலிஸ்ட்டில். ஊர் பெயரின் சரியான மருவை தெரிவு செய்க. மயிலாப்பூர் மயிலை, மயிலாப்பூர் மயிலை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. கோவன்புத்தூர் கோயம்புத்தூர், கோவன்புத்தூர் கோயம்புத்தூர். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல்லை எழுதுக. இமெயில் மின்னஞ்சல், இமெயில் மின்னஞ்சல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். இக்காலத்திற்கு விஞ்ஞான அறிவு தேவை. விஞ்ஞானம் என்பது அறிவியல், விஞ்ஞானம் என்பது அறிவியல். கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன் என்று கூறுவது எவ்வகை வினாவிடை? எவ்வகை விடைனா மறைவிடை. கடைக்கு போவாயா என்ற வினாவிற்கு போக மாட்டேன்னு மறுத்து கூறுதல் மறைவிடை, போவேன்னு சொல்லுதல் நேர்விடை. அடுத்து நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உற்றதை உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறதுன்னு சொன்னது உற்றது உரைத்தல். ஏற்கனவே நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொன்னால் அது உற்றது உரைத்தல். இனிமேல் நடக்க இருக்கிற விஷயத்த சொன்னால் அது உருவது கூறல் விடை. இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்குங்க. சரியான இணையை தேர்க. நேர்விடை கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன்னு கரெக்டாக சொல்கிறது வந்து நேர்விடை. மதுரை எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது வந்து சுட்டு விடையில் வரணும். இங்கே ஏவல் விடை கொடுத்துருக்காங்க. இது செய்வாயா என்ற வினையை போது நீயே செய்ன்னு சொல்கிறது வந்து ஏவல் விடையில் வரணும். அடுத்து இது சுட்டு விடையில் வரணும். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன்னு என மறுத்து கூறுதல் மறை விடையில் வரணும். அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டாக கொடுத்துருக்கிறது பி ஆப்ஷன் மட்டும்தான். அடுத்து கலைச்சொல் தருக. சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம். சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம். கலைச்சொல் வந்து பார்த்திங்கன்னா பிற மொழி சொற்கள்லையும் கேட்பாங்க, கலைச்சொற்கள்லையும் கேட்பாங்க. அதெல்லாம் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஒவ்வொரு புக் பேக்லேயும் இருக்கிறது. அப்பீல்னா மேல்முறையீடு. அப்பீல் மேல்முறையீடு. கலைச்சொல் அறிக. பில் டைம் அப்படின்னா கால வரையறை உண்டியல். பில் டைம்னா கால வரையறை உண்டியல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுது. வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமை தவறுதல். வேலியே பயிரை மேய்ந்தது போல கடமை தவறுதல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல். பசுமரத்து ஆணி போலனா எளிதில் மனதில் பதிதல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். கிணற்று தவளை போல இது வந்து அறியாமை. உலகம் அறியாமை இருக்கிறது அறியாமை. அவன் திருந்தினான் இது எவ்வகை தொடர் என கண்டறிக. தன்வினை தொடர். அவன் திருந்தினான் என்பது எவ்வகை தொடர்னா தன்வினை தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுது. தேர்வு எழுதி ஆயிற்று செயபாட்டு வினை வாக்கியம். தேர்வு எழுதி ஆயிற்று செயபாட்டு வினை வாக்கியம். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை எனப்படும். போரில் வெற்றி பெற்ற மன்னனை புகழ்ந்து பாடுவது பாடான் திணை எனப்படும். இங்கே நம்ம கொஷின் வந்து அமைக்கணும். பாடான் திணை என்றால் என்ன? இதுதான் வந்து கரெக்டான வினாவாக இருக்கும். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். அதுக்கு நம்ம கொஷின் எப்படி அமைக்கணும்? இயற் சொல் என்றால் என்ன? இயற் சொல் என்றால் என்ன? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இதற்கான வினா வந்து பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. உரி, இந்த உரினா கழற்று. பெரிய ரீ வந்தா தூக்கு, சின்ன ரீ வந்தா கழற்று, பெரிய ரீ வந்தா தூக்கு.
அடுத்து பொருள் வேறுபாடு அறிக. அருந்துனா குடி, அருந்துனா துண்டுப்பட்டு. அருந்துனா குடி, அருந்துனா துண்டுப்பட்டு. சொற்களை ஒழுங்குபடுத்துக. கவிதை எழுத ஏடொன்று எடுத்தேன். கவிதை எழுத ஏடொன்று எடுத்தேன். இது வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுது. இது சொற்கள்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. நம்ம 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து இதற்கு ஆன்சர் பண்ணணும். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சரியான சொற்றொடரை தெரிவு செய். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். எது சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகுதோ அதுதான் ஆன்சர். பொருளும் விளங்கும், அதுதான் வந்து கரெக்டான சென்டென்ஸ். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வளைந்த கோடுகளால் அமைந்த தமிழ் எழுத்து வட்டெழுத்து எனப்படும். வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து வட்டெழுத்து எனப்படும். இதுவே நீங்கள் அடுத்த ஆப்ஷன் படித்து பாருங்கள், பொருள் தராது. அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகரவரிசைப்படி அமைக்கிறதுக்கு ஒவ்வொரு கொஷின் பேப்பர் நாம ரெஃபர் பண்ணும்போது சொல்லிட்டு இருக்கேன். உயிர் எழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, மெய்யெழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒரே கேள்வியில் கேட்டிருந்தாங்கன்னா உயிரெழுத்தை ஃபஸ்ட்டு ஃபார்ம் பண்ணிவிட்டு அடுத்து மெய்யெழுத்துக்கு வாங்க. காங்காச்சா வரிசையா இல்லை காக்கா கீ கீ வரிசையில் கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அரேஞ்ச் பண்ணணும். ஆசிரியர், ஓணான், கிளி, தேனி, வவ்வால்னு கொடுத்துருக்காங்க. ஆசிரியர், ஓணான் என்பது உயிரெழுத்து. கிளி, தேனி, வவ்வால் என்பது நமக்கு உயிர்மெய் எழுத்து. ஃபஸ்ட்டு இதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு செகண்டு உயிர்மெய் எழுத்து அரேஞ்ச் பண்ணணும். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அங்காடி, கடல், மதில், தெய்வம், தென்றல். இதில் அங்காடி மட்டும் உயிரெழுத்து. கா, அதுக்கப்புறம் மா, அதுக்கப்புறம் தாள தே வரிசை. அப்புறம் தேலே வந்து 2 தே கொடுத்துருக்காங்க. அதில் யா தான் ஃபஸ்ட்டு வரும், இன் வந்து கடைசியாக வரும். அப்போ 1 2 3 4 5 இப்படி நம்ம ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து கல் என்னும் வேர்ச்சொல்லின் பெயர் சொல்லை கண்டறிக. கற்ற பெயர் சொல் தான் கேட்குறாங்க. ஆ சவுண்டில் முடிஞ்சால் அது பெயர் சொல்னு சொல்லியிருக்கேன். கற்ற ஆ சவுண்டில் முடிஞ்சிருக்கு. கற்று ஊ சவுண்ட்லேயும் ஈ சவுண்ட்லேயும் முடிஞ்சால் அது வினையெச்சம். கற்றான் என்பது இங்கே வினைமுற்று. அடுத்து உரை என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை தேர்க. உரையாமை. உரையாமை என்பது தொழிற்பெயர். அடுத்து தொழிற்பெயர் சுட்டுக. மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிர் கேடு. இத்தொடரில் அமைந்த தொழிற்பெயர் கேடு. கிளர்ந்த வேர்ச்சொல் அறிக கிளர். கிளர்ந்த வேர்ச்சொல் அறிக கிளர். உரைத்த வேர்ச்சொல் அறிக உரை. உரைத்த வேர்ச்சொல் அறிக உரை. பின்வரும் தொடரில் வினைச்சொல்லை கண்டறிந்து அதன் வேர்ச்சொல்லை எழுதுக. வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை. வலம்புரி பொதித்த மாதங்கு தடக்கை. இதில் பொறி என்பதுதான் வேர்ச்சொல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மொழினா அதுக்கு பதம், கிளவி, சொல் இது போல் வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? மொழி தரும் ஒரு பொருள் தரும் பல சொற்களில் மொழிக்கு வந்து பதம், கிளவி இது ரெண்டுமே வந்து பொருந்தும். அடுத்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வடு, மூசு, கவ்வை, கச்சல் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்னா பிஞ்சு வகையை குறிக்கும். வடு, மூசு, கவ்வை, கச்சல் முதலான சொற்கள் எதனை குறிக்கும்? பிஞ்சு வகையை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் சூம்பல், சீவியல் கொண்டு, சூம்பல், சீவியல், சொண்டு, அழியல் இதெல்லாம் வந்து கெட்டுப்போன காய்கனி வகையை குறிக்கும். கெட்டுப்போன காய்கனி வகையை குறிக்கும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல். மன உளைச்சல் தீர்வாகாது. மன உளைச்சல் இந்த லை வரணும். மன உளைச்சல். களி, களி, கழி ஒலி வேறுபாடு வந்து பொருள் தருக. களினா ஒளி, இந்த களினா மகிழ்ச்சி, கழினா கோல், இந்த களினா ஒளி. செக் இணையான தமிழ்ச்சொல் காசோலை. செக் இணையான தமிழ்ச்சொல் காசோலை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் எழுதுக. இன்ஸ்டெட் ஆஃப் அப்படின்னா பதிலாக. இன்ஸ்டன்ட் ஆஃப்னா பதிலாக, அதற்கு பதிலாக, இதற்கு பதிலாக, அப்போ பதிலாக. இன்ஸ்டெட் ஆஃப்னா பதிலாக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். கரன்சி நோட் பணத்தாள். கரன்சி நோட்னா பணத்தாள். இது மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. பேங்க்குக்கு வங்கி வரணும், செக்னா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்க்கு வரையோலை வரணும். இங்கே பற்றட்டை கொடுத்துருக்காங்க, இது தவறு. அடுத்து சரியான மரபுச்சொல் தேர்க. சேவல் கூவும், சேவல் கூவும், இது எல்லாமே தவறு. ஓகேங்களா? மரபு பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடு. கூகை குழறும்னு வரணும், இங்கே அலறியதுன்னு கொடுத்துருக்காங்க, அப்போ இதுதான் தவறானது. ஆணிரை கவர்ந்தனர் கரெக்டு, புறா குணுகியது கரெக்டு, சேவல்கள் கூவின என்பது கரெக்டு, கூகை குழறும் ஆந்தை தான் அலறும். அடுத்து யானை ஒளிமரபினை சுட்டுக. யானை பிளிரும், யானை பிளிரும். பொருந்தா சொல்லை கண்டறிக. சோழர்களால் கட்டப்படாதது கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில். சோழர்களால் கட்டப்படாது கிருஷ்ணாபுரம் பெருமாள் கோவில். கங்கை கண்ட சோழபுரம், ஐராதீஸ்வரர் கோவில், திரிபுவன வீரேஸ்வரம் கோவில் இதெல்லாம் வந்து சோழர்களால் கட்டப்பட்டது. பொருந்தாத இணை கண்டறிக. ஊழ்னா யுகம், ஊழ்னா யுகம். தாழ்வு என்பதன் எதிர்ச்சொல் உயர்வு. தாழ்வு என்பதன் எதிர்ச்சொல் உயர்வு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல். இசை எதிர்ச்சொல் வசை. இசை எதிர்ச்சொல் வசை. நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். சேர்த்தெழுதுதல். கட்டி ப்ளஸ் அடித்தல் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது கட்டியடித்தல். கட்டி ப்ளஸ் அடித்தல் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது கட்டி அடித்தல். கட்டி இதுலேயும் ஈழ முடியுது, இங்கேயும் ஆள முடியுது. அதாவது ரெண்டு இடத்துலையும் உயிர் எழுத்து வரும்போது இ இவ் என்ற துணை எழுத்துக்கள் தோன்றும். அடுத்து தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தேர்ந்து ப்ளஸ் எடுத்து. தேர்ந்து ப்ளஸ் எடுத்து. சரியான விடையை தேர்க. கண் ப்ளஸ் உண்டு கண்ணுண்டு. கண் ப்ளஸ் உண்டு கண்ணுண்டு. இங்கே இன் வந்து இரட்டிக்கும். கண் ப்ளஸ் உண்டு கண்ணுண்டு. இன் ப்ளஸ் ஊ என்ன ஆகும்னா நூவா மாறிடும். அப்போது கண் ப்ளஸ் உண்டு கண்ணுண்டு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. டேஸ் இரண்டும் பிறர்க்கு உதவுவே என சான்றோர் கருதினர். எவை இரண்டும் பிறர்க்கு உதவுவே என சான்றோர் கூறினர். அடுத்து பத்தியை படித்து சரியான விடை எழுதுக. இருக்கிறதுலே ஈஸியான டாபிக் இதுதான். பத்தியை படித்து விடை எழுதுக. நலமான உடலுக்கு 2 வேளை சிற்றுண்டியும் ஒரு வேளை நிறைவான உணவும் போதுமானது. காலை உணவை தவிர்த்தல் கூடாது. இரவெல்லாம் வெற்று குடலுடன் இருந்த உடலுக்கு குளிர்ச்சியான உணவும் மிகவும் நல்லது. மதிய உணவில் காய்கறிகள், கீரைகள் ஆகியவற்றை அதிக அளவு சேர்த்து கொள்ள வேண்டும். அரிசி உணவை அளவாக உண்ண வேண்டும். மிகுதியான காரத்தையும் உப்பையும் தவிர்க்க வேண்டும். சரியான நேரத்திற்கு உணவை உட்கொள்ள வேண்டும். இரவு எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவையே உடல் நலம் பேணும் வழிமுறையாகும். நலமான உடலுக்கு எத்தனை வேளை சிற்றுண்டி உண்ண வேண்டும்? 2 வேளை, காலை மாலை. இரவெல்லாம் வெற்று குடலுடன் இருந்த உடலுக்கு எவ்வகை உணவு சிறந்ததுன்னா குளிர்ச்சியான உணவு. மார்னிங் வந்து குளிர்ச்சியான உணவு சிறந்தது. உணவில் அதிக அளவில் சேர்க்க வேண்டியவைகள் காய்கறிகள் தான். அடுத்து தவிர்க்க வேண்டியவை காரமான உணவு. தவிர்க்க வேண்டியவை காரமான உணவு. உடல் நலம் பேணும் வழிமுறைகள் ஒன்று சரியான நேரத்திற்கு உணவு உண்ணுதல். சரியான நேரத்திற்கு உணவு உணதல். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? சங்க காலத்திலிருந்தே அரசராயினும் வறியோராயினும் விருந்தினரை போற்றினர். அரசராக இருந்தாலும் சரி வறுமையில் இருந்தாலும் சரி விருந்தினருக்கு மரியாதை கொடுத்து போற்றினர்னு சொல்கிறாங்க. ஒருமை பன்மை பிழையுள்ள தொடரை குறிப்பிடுக. காவடியின் அமைப்புக்கேற்ப சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்க்காவடி என அழைக்கின்றது. இது வந்து ஒருமை பன்மை பிழை. அழைக்கின்றதுன்னு வராது, அழைக்கப்படுகிறது. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. ஜீவன், சீவன்னா உயிர், வையம்னா உலகம், சபதம்னா சூளுரை, மோகித்துனா விரும்பி. சீவன்னா உயிர், வையம்னா உலகம், சபதம்னா சூளுரை, மோகித்துனா விரும்பி. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. குழி, குழினா நில அளவை பெயர். குழினா நில அளவை பெயர். மணினா முற்றிய நெல், சீலைனா புடவை, சான்னா நீட்டல் அளவை பெயர். குழினா நில அளவை பெயர், மணினா முற்றிய நெல், சீலைனா புடவை, சான்னா நீட்டல் அளவை பெயர். சரியான பொருளை அறிக. அலர்னா மலர்தல். அலர்னா மலர்தல். அலர் மலர் அதெல்லாம் வந்து அந்த பூவோட 7 நிலைகளில் வரும். அரும்பு, மொட்டு, மூகை, அதெல்லாம் வந்து மலரோட 7 வகை இருக்குது, அதில் வரும். பிழை திருத்துக. அவன் கவிஞன் அல்லன்னு வரும். கவிஞன் அல்லன் ஒருமை பன்மை பிழையில் வரணும். கவிஞன் அல்லன், அன்று வரக்கூடாது. அடுத்து பிழை திருத்தம் ஒரு ஒரு. இதுவும் வந்து அகரவரிசை சொல்கிற மாதிரி நான் ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லேயும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு என்பது உயிரெழுத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். ஒரு என்பது உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி, உயிரெழுத்து உயிர்மை எழுத்து. ஓகேங்களா? உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும், உயிரெழுத்துக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும். அதுபோல் அது வந்து உயிர்மை எழுத்து, அது வந்து உயிரெழுத்தில் யூஸ் பண்ணணும். அஃது இல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது. ஈ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி அஃது யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக? அஃது இல்லாத இடத்தில் ஒரு அசைவும் இருக்காது. என் அண்ணன் நாளை வருவான். இது எவ்வகை தொடர்னா செய்தி தொடர். என் அண்ணன் நாளை வருவான் என்பது செய்தி தொடர். அடுத்து பிழையை திருத்தி சரியாக எழுதுக. சரியான தொடரை தேர்ந்தெடு. கோவலன் சிலம்பு விற்க போனான். கோவலன் சிலம்பு விற்க போனான். இங்கே போனால்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பால் பிழை வரும், ஆண் பால் பெண் பால் பிழையில். கோவலன் சிலம்பு விற்க சென்றது. இது வந்து உயர்திணை அஃறிணை பிழையில் வந்துடும். கோவலன் சிலம்பு விற்க சென்றார். கோவலன் சிலம்பு விற்க சென்றார். இதுவும் வந்து பிழையில் தான் இருக்கும். ஓகேங்களா? போனான் என்பது தான் கரெக்டு. அடுத்து தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்னா செய்தி தொடர். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது செய்தி தொடர். சொற்களின் கூட்டப்பெயர்கள் எழுதுக. மூங்கில் இலை, முளை கீரை, வேப்பந்தழை, வரகு கதிர். மூங்கில் இலை, முளைக்கீரை, வேப்பந்தழை, வரகு கதிர். அடுத்து 81வது வினா, சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயர் காண்க. கல்லுக்கு வந்து கற்கள், கல்லுக்கு வந்து கற்கள். 81 என்ற எண்ணுக்குரிய தமிழ் எண்ணை தேர்ந்தெடுக்க. 8க்கு வந்து ஆ வந்து தமிழ் எண், 1க்கு வந்து கா தமிழ்வன். அப்போது ஆ கா என்பது இங்கே கொடுத்துருக்காங்க, கரெக்டு. நீங்கள் மொத்தமாக தெரியலனா கூட 1லிருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் எண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தீவகத்தின் மற்றொரு பெயர் விளக்கு. தீவகத்தின் மற்றொரு பெயர் விளக்கு. தவறான இணையை சுட்டுக. திணை ஓலை மான்குட்டி. திணை ஓலைனா மான்குட்டி. அடுத்து சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கல்ச்சரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ்னா பண்பாட்டு எல்லை. சரியான தமிழ்ச்சொல் தேர்ந்தெடுக.
சிம்பாலிசம் அப்படின்னா குறியீட்டியல். சிம்பாலிசம்னா குறியீட்டியல். கலைச்சொல் அறிவோம். சரியான கலைச்சொல் தெரிவு செய்க. சுகர் கேன் ஜூஸ்னா கரும்புச்சாறு. கரும்புக்கு இங்கிலீஷில் வந்து சுகர் கேன்னு பேர். அப்போ சுகர் கேன் ஜூஸ்னா கரும்புச்சாறு. நெக்ஸ்ட்டு ஹோமோகிராஃப், சரியான கலைச்சொல் கண்டுபிடி. ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரம். தே பிளஸ் ஆரம் என்பது இறைவனுக்கு சூடப்படும் மாலை. கூற்றும் சரி, காரணமும் சரி. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பே தேவாரம். தே பிளஸ் ஆரம்னா இறைவனுக்கு சூடப்படும் மாலை. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கண்ணா விழி காண்ணா பார். கண்ணா விழி காண்ணா பார். அடுத்து சரியான இணைச்சொல் காண்க. செந்தி அப்படின்னா பண்பு தொகை. செம்மை ப்ளஸ் தீயின் பிரிக்கலாம். இது போல் மை விகுதிலாம் வர்றது பண்பு தொகை. செம்மை ப்ளஸ் தீயின் பிரிச்சேன்னா பண்பு தொகை. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. கிரினா மலை, கீரினா விலங்கு. கிரினா மலை, கீரினா விலங்கு. இரு பொருள் தருக. திங்கள்னா சந்திரன் சொல்லலாம், அப்புறம் மாதமும் சொல்லலாம். திங்கள்னா சந்திரன், தென் வந்து மாதம். இரு பொருள் தருக. ஆறு, ஆறுனா நதி, இன்னொன்று வந்து நம்பர்ஸ். நெக்ஸ்ட் வந்து சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பச்சை பசேல் என்ற வயலைக்கான நமக்கு என்ன வரும்? இன்பம் வரும். பச்சை பசேல் என்ற வயலைக்கான இன்பம் வரும். இதெல்லாம் புக் பேக்கில் இருக்குது பாருங்கள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்து. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. டேஸ் நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சியளிக்கிறதுனா வளர்பிறை நிலவுடன் விரிவானம் அழகாக காட்சியளிக்கிறது. சரியான இணைப்புச் சொல் தேர்க. பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை. டேஸ் இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? அதுபோல. பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை, அதுபோல இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? இங்கே அதுபோல என்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணணும். சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இங்கே ஏனெனில் என்ற இணைப்பு சொல் யூஸ் பண்ணியிருக்காங்க. சரியான இணைப்பு சொல் தேர்ந்தெடு. அவர் நல்லவர் ஆனால் வல்லவர் இல்லை. நல்லவர் தான் ஆனால் வல்லவர் இல்லை. நல்லவர்னா நல்லவங்க, ஆனால் வந்து வல்லவர்னா அந்த நிறைய கலைகள் இருக்கும் பாரு, அதை வந்து கற்றவங்க. ஓகேங்களா? இன்றைக்கான 100 கொஷின்ஸ் பார்த்தாச்சு. மொத்தமாக இந்த கொஷின் பேப்பரோட 14 கொஷின் பேப்பர் ஃபினிஷ் பண்ணிட்டோம். சீக்கிரமாக உங்களுக்கு 50 கொஷின் பேப்பர் ஃபினிஷ் பண்ணித்தரேன். நியூ சிலபஸ்க்கு வந்து நான் வந்து நிறைய வந்து மெட்டீரியல் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து வரும். தொடர்ந்து வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, தென் சப்போர்ட் பண்ணுங்கள். TELEGRAM CHANNEL link டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.